Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம gk quiz வந்து பார்க்கலாம். வேற்றுமை புணர்ச்சியில் வல்லினம் வர நகரமெய் டேஸ் ஆக மாறும் அப்படிங்கிறது கேட்குறாங்க. இதுக்கு வந்து டகர மெய்யா வந்து மாறும். டகர மெய்யா வந்து மாறும். அடுத்த கேள்வி, பச்சோந்தியின் நாக்கு அதன் உடலை போன்று எத்தனை மடங்கு நீளமாக இருக்கும் கேட்குறாங்க. பச்சோந்தியோட நாக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதோட உடலை விட இது வந்து இரண்டு மடங்கு வந்து நீளமாக இருக்கும். ஸோ பச்சோந்தியோட நாக்கு அதோட உடலை விட இரண்டு மடங்கு வந்து நீளமாக இருக்கும். அடுத்து வந்து எழுவாய் தானே ஒரு செயலை செய்யுமாயின் அது டேஸ் எனப்படும். அதாவது இதுக்கு ஆன்சர் தன்வினை எனப்படும். அடுத்த கேள்வி, பெட்ரோலுக்கு பதிலாக பயன்படும் கலவை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பெட்ரோலுக்கு பதிலாக எதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா ethanol plus diethyl ether. So ethanol plus diethyl ether. இப்போ நமக்கு கிடைக்கிற பொருள் இதெல்லாம் பெட்ரோல் எல்லாமே வந்து எத்தனால் வந்து கலந்தது தான் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பெட்ரோலின் கலோரி மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அது வந்து பதினோராயிரத்தி ஐநூறு. அடுத்த கேள்வி, ஹண்ட்ரட் பர்சன்ட் மறுசுழற்சிக்கு பயன்படுத்தப்படும் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை கண்ணாடி. கண்ணாடியை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம மறுசுழற்சி வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பொருள்பட சொற்றொடர் அமைந்த வாக்கியத்திற்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை யாதும் ஊரே யாவரும் கேளிர். யாதும் ஊரே யாவரும் கேளிர். அடுத்தது வந்து கேலமைனோட வாய்ப்பாடு என்னன்னு கேட்குறாங்க. கேலமைன் அப்படிங்கிற வாய்ப்பாடு வந்து இசட்என் சிஓ த்ரீ தான் வந்து கேலமைனோட வாய்ப்பாடு. அடுத்த கேள்வி, இருமுறை முதலில் நோபல் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து சரியான விடை மேரி கியூரி. மேரி கியூரி தான் வந்து இருமுறை முதல்ல வந்து நோபல் பரிசு வந்து பெற்றிருக்காங்க. அடுத்து வந்து பதினஞ்சு நிமிடங்கள் மட்டுமே அரசராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை பதினாலாம் லூயி. பதினாலாம் லூயி வெறும் பதினஞ்சு நிமிடங்கள் மட்டும்தான் வந்து அரசராக இருந்திருக்காரு. அடுத்த கேள்வி, அகழ்வாரை தாங்கும் நிழல் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இக்குறளில் அமைந்துள்ள அணி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை உவமை அணி. அதாவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா நிலம் வந்து அகழ்வாரை தாங்கிறது மாதிரி இகழ்வாரை வந்து நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்னு ஓமை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இது ஓமை அணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.